கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். அன்பானவர்களே, ஆண்டிலே ஆண்டவர் நமக்கு ஒரு புதிய மாதத்தை, இந்த march மாதத்தை காணும்படி ஆண்டவர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். கடந்த மாதமெல்லாம் காத்த ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலும் தொடர்ந்து நம்மை வழிநடத்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக பரிசுத்த வேதாகமத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசித்து ஜெபிக்கும்படியாக விரும்புகிறேன். ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் அதிலே பதினைந்தாவது வசனம். நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். அன்பானவர்களே, இந்த வார்த்தை, இந்த சம்பவம் நாம் அறிந்த காரியம். யாக்கோபு தன்னுடைய சகோதரனுக்கு பயந்து, உயிருக்கு பயந்து தன்னுடைய மாமா வீட்டிற்கு தன்னுடைய பெற்றோர்களுடைய அனுமதியோடு கூட போகிறார். போகிற வழியிலே அங்கே சூரியன் அஸ்தமித்த போது அவர் ஒரு கல்லை எடுத்து தலையில் வைத்து கொண்டு அவ்விதமாக படுத்திருக்கும் போது அங்கே சொப்பனத்தில் கர்த்தர் யாக்கோபோடு கூட பேசும்போது தான் இந்த வார்த்தையை சொன்னார். என்ன? யாக்கோபே, நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ போகிற இடத்துலெல்லாம் நான் உன்னை பாதுகாப்பேன், மட்டுமல்ல உன்னை மீண்டும் இந்த இடத்துக்கு நீ படுத்திருக்கிறாயே இந்த இடத்தையெல்லாம் உனக்கும் உன் சந்ததிக்கும் நான் கொடுப்பேன், இந்த ஸ்தலத்துக்கு உன்னை மீண்டும் திரும்பி வர பண்ணுவேன், மட்டுமல்ல நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிடுவதில்லை. ஆண்டு சொன்னார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிடுவதில்லை. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை அவர் செய்து முடிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிற காரியம் என்ன? ஆண்டு சொல்கிறாரு, நான் உனக்கு சொன்னதை நிச்சயமாய் செய்வேன். நான் உனக்கு கொடுத்த தரிசனத்தை, உனக்கு கொடுத்த சொப்பனத்தை, அல்லது நான் உனக்கு கொடுத்த வார்த்தையை அதை நான் நிறைவேற்றுவேன். ஆம், தேவன் தம்முடைய வார்த்தையில் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அவருடைய வார்த்தை ஒருபோது வீண் போகாது. அவருடைய வார்த்தை நிச்சயமாக நிறைவேறும். அன்பானவர்களே, சூழ்நிலைகள் ஒரு வேளை வித்தியாசமாக இருக்கலாம். இதெல்லாம் நடக்குமா? ஆண்டவர் சொன்ன காரியம் நடக்குமா? நடப்பதற்கு எந்த விதமான வாய்ப்புகளே இல்லையே ஒருவேளை நம்ம நினைக்கலாம். அன்பானவர்களே, நீங்கள் அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரத்திலே பவுலுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். இங்கே கப்பல் பிரயாணத்திலே பவுல் இருக்கும்போது பயங்கரமான அந்த கப்பல் சேதமடைந்து கிட்டத்தட்ட அங்கே வாசிக்கிறோம், அவர்கள் தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக எல்லாம் முடிந்து போன ஒரு சூழ்நிலையில் அங்கே பார்க்கிறோம். அப்பொழுதுதான் கர்த்தர் பவுலை பார்த்து சொல்லுகிறார், பவுலே நீ பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். நீ போகிற பிரயாணத்திலே, இந்த பிரயாணத்திலே நீ போய் சேருவாய், நீ ரோமாபுரிக்கு போவாய், அங்கே ராயனுக்கு முன்பாக நீ நிற்க வேண்டும் என்று ஆண்டவர் சொன்னார். அன்பானவர்களே, நம்புவதற்கு எந்த விதமான வாய்ப்பு இல்லை. காரணம் எல்லாம் முடிந்து போய்விடும். பதினான்கு நாட்களாக சூரியனையும் நட்சத்திரங்களையும் சந்திரனையும் அவர்கள் காண முடியவில்லை. அங்கே கப்பல் மிகுந்த சேதமடைந்து அவர்கள் எல்லாரும் கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபத்தி ஆறு பேர் அந்த கப்பலில் இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, பவுலே நீ ராயனுக்கு முன்பாக நிற்பாய். நம்புவதற்கு வாய்ப்பு இல்லை, நம்புவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் என்ன நடந்தது? அந்த இருபத்தி ஏழாம் அதிகாரம் கடைசி வசனத்திலே வாசித்தால், அங்கே எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். ஒருத்தர் கூட, ஒரு ஆள் கூட மிஸ் ஆகலை. எல்லாரும் எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். ஆனால் அங்கு காணப்பட்ட சூழ்நிலை என்ன? தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கையே இல்லை. எங்களுடைய வாழ்க்கை இதோடு முடிஞ்சு போச்சு. ஒருவேளை நீங்களும் சில பிரச்சனையில், ஒருவேளை அது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், வியாதியாக இருக்கலாம், ஏதோ ஒரு போராட்டமாக இருக்கலாம், பொல்லாத மனிதர்களால் உங்களுக்கு நேரிட்டு இருக்கிற பிரச்சனையாக இருக்கலாம். நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். ஒருவேளை நினைக்கலாம், அவ்வளோதான் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனி தப்புவதற்கு வழி இல்லை. இல்லை, ஆண்டவர் சொல்லுகிறார், தப்பி பிழைப்பீர்கள், தப்பி பிழைப்பீர்கள். அவர்கள் எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். அவர்கள் எல்லாரும் தப்பி கரை சேர். ஏன்? தேவனுடைய வார்த்தை வல்லமை உள்ளது. சூழ்நிலைகள் ஒருவேளை வித்தியாசமாக இருக்கலாம், சூழ்நிலைகளை மாற்றுகிற ஆண்டவர். அன்றைக்கு யாக்கோபிடத்திலே ஆண்டவர் அதைத்தான் சொன்னார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிடுவதில்லை. யாக்கோபுடைய வாழ்க்கையில் பல போராட்டங்கள். அவன் போன உடனே அங்கே ஏமாற்றப்படுகிறான், வஞ்சிக்கப்படுகிறான். தன்னுடைய மாமா அவருடைய குடும்பத்தினாலே அவன் பல விதத்திலும் சோதிக்கப்படுகிறான், வேதனைப்படுத்தப்படுகிறான், அவமானப்படுத்தப்படுகிறான், நிந்திக்கப்படுகிறான். அவனுடைய சம்பளத்தை பத்து முறை மாற்றினார்கள். அவனை ஒடுக்கும்படியாக எவ்வளவோ காரியங்கள் நடந்தது. ஆனால் ஆண்டுடைய வார்த்தை நிறைவேறியதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, இன்றைக்கும் தேவன் தம்முடைய வார்த்தையில் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். வானம் பூமி ஒளிந்து போனாலும் அவருடைய வார்த்தை மாறுவதில்லை. அவருடைய வார்த்தையிலே ஜீவன் உண்டு, அவருடைய வார்த்தையிலே வல்லமை உண்டு. எனவே நாம் கர்த்தருடைய வார்த்தையை சார்ந்து கொள்வோம். சூழ்நிலைகளை பார்க்க வேண்டாம், அக்கம் பக்கம் பார்க்க வேண்டாம், நடக்கிற சம்பவங்களை பார்க்க வேண்டாம். தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது, தேவன் எனக்கு கொடுத்த வார்த்தை என்ன? நாம் இன்னொரு சம்பவத்தை கூட பார்க்கலாம். எண்ணாகமம் பதினோராம் அதிகாரத்தில் மோசேயுடைய வாழ்க்கையில் நடந்த அங்கே ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். இப்பொழுது வனாந்தரத்தில் மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வருகிறார். இப்பொழுது திடீரென்று அந்த ஜனங்களெல்லாம் மோசேயை பார்த்து அழுகிறார்கள். ஐயோ, நாங்கள் எகிப்திலே நல்லா சாப்பிட்டோம், கீரை சாப்பிட்டோம், கொமட்டிக்காய் சாப்பிட்டோம், அங்கே நிறைய மீன்கள்லாம் சாப்பிட்டோம். இந்த மன்னாவை சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களுடைய உள்ளமெல்லாம் வாடி போய்விட்டது, எங்களுக்கு இறைச்சி வேண்டும் என்று அழுகிறார்கள். அப்பொழுது மோசே ஆண்டவரை பார்த்து அழுகிறார். ஆண்டவரே, இந்த ஜனங்களெல்லாம் நான் பெற்றேனா? ஓ, என்னால் இவர்களுடைய பிரச்சனையை தாங்க முடியவில்லை. இப்பொழுது இவ்வளவு பேர் எனக்கு இறைச்சி வேண்டும் என்று சொல்லுகிறார்களே, இவர்களுக்கு நான் எப்படி இறைச்சி கொடுக்க முடியும் இந்த வனாந்தரத்தில்? அப்பொழுது ஆண்டு சொல்லுகிறார், மோசே இறைச்சி கொடுப்பேன் என்று சொல்லு. ஒரு நாள், ரெண்டு நாள், ஐந்து நாள், பத்து நாள், இருபது நாள் அல்ல, ஒரு மாதம் வரையிலும் நீங்கள் நன்றாக திருப்தியாக புசிப்பீர்கள் என்று நீ சொல்லு என்று சொல்லும்போது மோசே பயந்து விட்டார். ஆண்டவரே, இது நடக்கிற காரியமா? இந்த ஜனங்கள் புருஷர்கள் மாத்திரம் ஆறு லட்சம் பேர், அவருடைய மனைவி பிள்ளைகள், ஐயோ நாங்கள் வச்சிருக்கிற ஆடு மாடு எல்லாவற்றையும் அடித்தாலும் ஒரு வேலைக்கு கூட காணாது, நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் இறைச்சி சாப்பிடுவீங்கன்னு எப்படி ஆண்டவரை சொல்வது? அப்போ ஆண்டு சொன்னார், மோசே, என்னுடைய கை குறுகி போயிருக்கிறதா? என்னுடைய வார்த்தை நடவாமல் போய்விடுமா? நடக்காமல் போய்விடுமா? என்னை நீ விசுவாசிக்கவில்லையா? அன்பானவர்களே, என்ன நடந்தது? ஆண்டவர் தம்முடைய வார்த்தையின்படியே அங்கே செய்ததை பார்க்கிறோம். அந்த எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தில் வாசித்தால், கர்த்தரிடத்திலிருந்து வந்த ஒரு காற்று சமுத்திரத்திலிருந்து திரளான காடைகளை கொண்டு வந்து அவருடைய பாளையமெங்கும் போட்டதை பார்க்கிறோம். ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு காற்று. ஆம், உடைய வாழ்க்கையில் கர்த்தர் ஒரு காற்றை அனுப்பினால் குறைவுகள் நிறைவாகும், அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். ஆண்டவருடைய கரத்தில் எல்லா ஆசீர்வாதங்களும் இருக்கிறது. அன்பானவர்களே, சோர்ந்து போக வேண்டாம். ஆண்டவருடைய வார்த்தை வல்லமை உள்ளது. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிடுவதில்லை. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை நிறைவேறும். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற தரிசனம் நிறைவேறும். ஒருவேளை அது நிறைவேறுவதற்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம், அது எந்த விதமான சாத்தியக்கூறுகள் இல்லாமல் இருக்கலாம். அதை பற்றி அல்ல, தேவன் தம்முடைய வார்த்தையில் உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஆண்டவர் சொன்னார், உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் இந்த இந்த பூமியெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்னார். அவர் சொன்னபடியே இன்றைக்கு ஆமேன், அந்த ஆபிரகாமுடைய சந்ததியில் வந்த கிறிஸ்துவின் மூலமாக இன்றைக்கு உலகம் முழுவதும் ஆசீர்வதிக்கப்படுகிறது. அந்த கிறிஸ்துவின் ஆமேன் மூலமாக இன்றைக்கு நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறோம். வேத வாக்கியங்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் இருக்கிறதும், வேதத்தில் இருக்கிற வார்த்தைகள் எல்லாம் தேவன் நமக்காக கொடுத்துருக்கு. எனக்கு ஒரு எனக்கு ஒரு தனிப்பட்ட வார்த்தை இல்லை என்று நினைக்கிறீர்களா? வேதத்தில் இருக்கிற அத்தனை வார்த்தைகளும் அத்தனை வாக்குத்தத்தங்களும் உங்களுக்கும் எனக்கும் உரியது. எனவே உங்களுடைய சூழ்நிலைக்கேற்ப நீங்கள் ஒரு வார்த்தையை பிடித்து கொண்டு நீங்கள் அதை விசுவாசியுங்கள். அந்த வார்த்தையை பிடித்து அதை அறிக்கையிடுங்கள். ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி எனக்கு செய்யும் என்று சொல்லி நீங்கள் கேளுங்கள், கட்டாயம் கர்த்தர் இந்த புதிய மாதத்திலும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளை நிறைவாக்குவார். கர்த்தர் அற்புதங்களை செய்வார். ஆண்டவர் யாக்கோபிடத்தில் சொன்னார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிடுவதில்லை. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார், குடும்பத்தை கைவிட மாட்டார், பிள்ளைகளை கைவிட மாட்டார். அழைத்த ஆண்டவர் உண்மையுள்ளவர், உங்களை ரட்சித்த கர்த்தர் உண்மையுள்ளவர். அனாதி சிநேகத்தாலே கர்த்தர் உங்களை சிநேகித்தார், காருண்யத்தினாலே இழுத்து